ஒரு மேஜர் டிசிஷன் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த டைம்ன்றது அது எடுத்திங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான். Puratasi மாதம்ன்றது நீங்கள் பெரிய முடிவுகள் அப்படின்றது பெருசாக எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற Puratasi மாதம், அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து Puratasi மாதம் பலாபலன்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இதுக்கு நடுவுலையே அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி, இந்த Puratasi மாதத்துலேயே ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்பதில் குரு வக்ரகதியும் அடைகிறார். அப்போ இந்த Puratasi மாதம் நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் செய்கிறதுக்கான பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஆனால் மாத பிறப்பு அன்று இருக்கக்கூடிய கிரகநிலையில் வச்சு தான் அந்த மாதத்துக்கு உண்டான பலன்களை நம்ம கவனி கணிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜோதிடர்களும் கணிக்கிறாங்க. இதில் நிறைய பேர் என்னன்னாக்கா ஒரே குழப்பம் அவங்களுக்கு. எப்படின்னாக்கா நாலு நாள்லேயே இன்னும் ஒரு மாதப்பிறப்பு முடிஞ்சதுமே இப்போ பதினாறாம் தேதி மா மாதப்பிறப்பு வருது அப்படின்னம்னாக்கா இருபதாம் தேதியோ இருபத்தஞ்சாம் தேதியோ அடுத்தடுத்த கோள்கள் வந்து சில கோள்கள் நாட்கோள்கள் அப்படின்னு சொல்லி நாள் கோள் அப்படின்றது ஒரு நாளைக்கு நகரக்கூடிய கோளாக இருக்கிற சந்திரனை எடுத்துக்கலாம். மாத கோள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே என்னென்னா அந்த மாதத்துக்குள்ளேயே அடுத்த ராசிக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லக்கூடியது அந்த தேதியில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் பலன் சொல்கிறப்ப இது எப்படி பொருந்தி வரும், இது மாற்றத்துக்கு உண்டானதாக மாறிக்குமே அப்படின்றாங்க. அதாவதுங்க, நீங்கள் ஜனன சாட்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. ஜனன சாட்டுனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா அது வந்து புதுசாக உங்களுக்கான சாட்டா கிடையாது. நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருந்த அந்த ஒன்பது கோள்களும் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ பிரபஞ்சத்தில் ஸ்பேஸில் எங்கெங்கே இருந்துச்சோ அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது தான். அதாவது date of birth, time of birth, place of birth, இடம், நேரம், நாள், இதன் அடிப்படையில் அந்த டேட்டில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருந்துச்சோ அதுதான் உங்களுடைய ஜனன சாட்டு. இன்றைக்கும் அதே இதானே எடுத்துகிட்டு வரீங்க. இல்லை இன்றைக்கி இன்றைக்குள்ள சாட்டுக்கு எடுத்தோம்னா அது கோச்சார பலன் அல்லது பிரசன்ன பலனாக மாறும். ஆனால் ஜென்ம ஜாதகம் அப்படின்ற பார்க்குறப்ப நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான். மறுநாளே கோள்கள் மாறி இருக்கும். அடுத்து உங்களுக்கு நீங்கள் பிறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் கூட மாறும். லக்னன்றது நாலு நிமிஷத்துலேயே டிகிரி வைஸ் ஒரு டிகிரி மாறும். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு லக்ன புள்ளியே மாறிடும். அப்படி இருக்கிறப்ப கோள்கள் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், எதுவுமே நிற்காது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், வருட பலனாக இருக்கட்டும், அந்த ஆண்டு, அந்த மாதம், அந்த வாரம், அந்த நாள், பிறக்கிறப்ப கோள்கள் எங்கே இருக்குதோ அந்த பலன்கள் தான் முழுமையாக அந்த மாதத்தை ஆட்கொள்ளும். எப்படி ஒரு திசை பலன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புத்தி பலன், அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்தரங்க பலன், அதுக்குள்ளே இருக்கிற தசா அந்தரம், அதாவது தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் சப்டிவிஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு அந்த நேரத்தில் அந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருக்கோ அதோடைய தாக்கன்றது பலன்றது பலன்றது அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டங்களில் அந்த ஒன் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் புரட்டாசிக்குன்றது கிட்டத்தட்ட புரட்டாசியில் கன்னியில் சூரியன் வரப்போ நம்ம டிசைன் பண்ணுறோம். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன் நீசம் பெற்ற தன்மையான ராசி, அதாவது நீசம் பெறக்கூடிய இடம்ன்றது துலாம், அந்த இடத்துக்கு போவார். எப்படி மேசத்துலேருந்து சூரியன் உச்சமாகிறாரோ சூரியனை உச்சபலம் கொண்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதே மாதிரி துலாத்தில் போகிறப்ப நீசபலம் கொண்டு பார்க்கறதுக்கான பலன் இருக்கும். அது போல் தான் ஒவ்வொரு ராசி பலனும் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணணும் மொழியை. அதை விட்டுட்டு ஒரு நாலு நாள்லேயே இந்த சுக்கிரன் மாறிடுறாரு, புதன் மாறிடுறாரு அப்படின்ட்டு, அதாவது ஒரு நீங்கள் ஜோதிடத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, ஒரு அடிப்படை அறிவாவது நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னாக்கா உங்களை வந்து ஜஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம டயக்னோஸ் பண்ணலாம், ஈஸியாகவும் புரியும், உங்களுக்கும் புரியும். அது ஏன் அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது உணர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து எந்தெந்த ஜோசியர் எப்படி சொல்கிறாங்க, எந்தெந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும். யாருமே புதுசாலாம் சொல்லிட முடியாது. இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இந்த பரிகார கோட்பாடுகளை சொல்லலாம் ஒழிய மித்தபடி சடங்கு சம்பிரதாயம் பரிகாரங்கள் இதெல்லாமே பிற்சற்கையாக நீங்கள் சொல்லிக்கலாம் ஒழிய, ஆனால் பலன்கள் ஒன்று தான், அது பலன்கள் மாறாது, அது விதிகள் தரக்கூடிய கர்ம பலன் தான் அதெல்லாமே. அப்படின்றப்ப இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த புள்ளி, அதாவது எப்போ பிறக்குதோ அந்த பிறக்கக்கூடிய, எப்படி உங்களுக்கு பிறக்கிறப்ப ஒரு ஜனனச்சாட்டு இருக்கோ அதே மாதிரி ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னம்னாக்கா அதுக்குண்டான ஜனனச்சாட்டு தான் அது. அதன் அடிப்படையில் அந்த மாதம் எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தான். இத்தகைய தன்மையில் மீன ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எத்தகைய சுப சுப பலனை தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு சனியோட மூணாம் பாதம், அதாவது உத்திரட்டாதி மூணாம் பாதம், உத்திரட்டாதி மூணு அப்படின்னம்னாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை தான் இயக்குறாரு. அப்போ குழப்பமான நிலைகள் அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா லக்னத்தில் ராகு, ராசியில் ராகு அப்படின்றப்ப சந்திரன் ராகு இணைவு அப்படின்றப்ப சில விஷயங்களை வந்து நேர்முகத்தை விட மறைமுகமான விஷயங்களை எப்படியாவது வந்து ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணணும், எப்படியாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதை வந்து சால்வ், அதாவது தீர்த்தே முடிக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு உங்கள் கைக்கு மீறின சில விஷயங்களை எடுத்துருவீங்க, அதை வந்து முடிக்க முடியாமல் தவிப்பீங்க. அந்த மாதிரி நிலைகள்லாம் ஏற்படும். அது வந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு சனியோட சாரத்தில் தான் இருக்கார். சனி அட் ப்ரெசென்ட் our move பண்ணுற டைரக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி மூணாம் பாதம் அப்படின்றப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் தான். ராகு எட்டாம் இடத்தை இயக்குறாரு அப்படின்னம்னாக்கா குறுக்கு வழிகள் அதிகமாக யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் குரு வேறு, ராசியாதிபதி தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு. அவரும் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். செவ்வாய் உங்களுக்கு ஒன்றாம் பாதம் அப்படின்றப்ப செவ்வாய் அட் ப்ரெசண்ட்டு நான்காம் இடத்துல தான் இருக்கார். சில இந்த உங்களுடைய கருத்துக்கு உங்களுடைய உறவினர்களோ அல்லது உங்களுடைய யார், அதாவது நெருங்கிய உறவுகள், அப்படி குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்களாக தான் சொல்ல முடியும். அவங்களே எகென்ஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பயுமே நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காருனாலே பூமி சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அதை கட்டுறதுக்கோ வாங்குறதுக்கோ அல்லது செலவு பண்ணுறதுக்கோ அல்லது அதை பராமரிக்கிறதுக்கோ அல்லது ம மறு சீரமைப்பு பண்ணுறதுக்கோ அல்லது ஏதோ ஒரு அல்லது டிஸ்பியூட்டாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இப்போ அதாவது சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது தேவையில்லாமல், ஏன்னா அந்த இடத்துல அவர் புதன் வீட்டில் தான் செவ்வாய் இருக்கார். அவரும் யார் சாரத்தில் இருக்காருன்னா ராகு சாரத்தில் இருக்கார். இதில் ராகு அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு எட்டாம் இடத்து தான். அப்போ பூமி சார்ந்த ஏதாவது வழக்கு கூட ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது பூமி சார்ந்த வழக்கு வரைக்கும் போகாமல் வாக்குவாதத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. இதே நேரத்தில் ஆறாம் இடத்துல புதன் ஏழு கூடைன்னு ஆறில் போகிறாரு அப்படின்னப்போ நான்கு கூடைன்னு ஆறில் போகிற ஒரு தொடர்புடைய சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அடிவயிற்று சம்மந்தப்பட்ட வியாதிகள்லையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் மற்றும் கேது. ஏழில் சூரியன் சுக்கிரன் கேது அப்படின்னப்ப உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கொஞ்சம் நெருடல்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்யூன்யம் உங்கள் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல ஆறு ஏழு குடையில் தங்களுக்குள் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க அப்படின்னம்னாக்க அவங்கள விட்டு கொஞ்சம் கேப்பு அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது பேச்சுவார்த்தைகள் அதாவது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது பேசுனீங்கன்னாக்கா எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ எப்போயுமே ஆறு ஏழு கனெக்ட் ஆனாலே ஏழாம் அதிபதி ஆறுலேயோ ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தாலோ உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுன்றது நிறையா இருந்தால் கூட ஏதோ சேர்ந்துருப்பீங்க. பட் சேர்ந்து ஒரு இடத்துல தனித்தனியாக இருந்தால் தனித்தனி ரூமில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கூட உங்களுக்கு ஏதோ கதவை சாத்திட்டோம்னா பிரச்சனை காதில் வந்து விழுவாது. ஆனால் அவங்கவுங்களுக்குள்ள ஒருத்தரை பற்றி ஒருத்தரை அதிகமாக சண்டை போட்டு அந்த சண்டையோட பிரச்சனையோ அல்லது கருத்துக்களோ கருத்து மோதல்களோ தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு என்லார்ஜ் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஏன்னா அந்த இடத்துல ஐந்து ஐந்து கூடன்னு பன்னெண்டில் தான் போடுறாரு. அப்போ எந்த மாதிரியான தன்மையாக இருந்தாலும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இந்த சனி சந்திரன் சேர்க்கை நடக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு ஐந்து கூடை, ஐந்துன்றது சிந்தை எண்ணங்களை சொல்லக்கூடியவர். அவர் போய் அவரும் ராகு சார் பெற்று பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்றப்ப சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் யோசிச்சா கூட நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா உங்களுக்கு யோசனையே கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள், யோசனைனாக்க ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்ற, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஐந்து கூட பன்னெண்டில் போய் மறைகிறாரு அப்படின்னம்னாக்க ஒரு குழப்பமான மனநிலை, அதில் ஒரு தெளிவான தன்மையில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா எடுக்கிறது கஷ்டம். ஏன்னா இந்த இடத்துல ஆறில் இருக்கிற புதன் வந்து இன்ட்யூஸ் பண்ணும் அதிகமான நல்ல ஒரு நுட்பமான, ஏன்னா எப்பயுமே மறைந்த புதன் நிறைந்த அறிவு தருவான் அப்படின்றப்ப ஆறில் எட்டுலையோ பன்னெண்டுலையோ நீசமோ பெற்ற புதன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஜாதக அமைப்பில் பெரிய அளவில் உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்கும் அதை பற்றி. ஆனால் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஃபார்முலாஸ் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஆனால் சில விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா சயின்டிஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அவங்க கண்டுபிடிப்பாங்க. பட் அவங்க காலத்தில் அதை அப்ளை பண்ணி ஒரு இப்போ ராக்கெட் தயார் பண்ணுறாங்கனாக்கா, ராக்கெட்னாக்கா இப்போ சிவகாசி பட்டாசு மாதிரி ராக்கெட் தயார் பண்ணுறாங்க, அது வெடிச்சு வானத்தில் வெடித்து அந்த பூ பூவாக வர்றதை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. பட் அவங்க தயார் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க தயார் பண்ணது சும்மா காசு கொடுத்து வாங்கி வச்சவன் வேடிக்கை பார்த்து அதை வந்து வான வேடிக்கையை அழகாக ரசித்து பார்ப்பாங்க. அது போல் தான் இது என்னன்னாக்கா உங்களுடைய திறமை, அனுபவம் எல்லாமே அடுத்தவங்களுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும், ஒழிய உங்களுக்கு யூஸ் ஆகாது. அப்போ இதுதான் உங்களுடைய இந்த புரட்டாசி மாதத்தோட தன்மை. அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் வந்து அதிகபட்சம் உங்களுடைய சென்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடல் உழைப்பையோ ஒரு மன உழைப்பையோ அல்லது அறிவு உழைப்பையோ மட்டும் நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு வந்து மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில், அதுவும் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறப்ப பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் உங்களுக்கு பணம் வரவுன்றது வந்துடும். அதனால் அது கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ரெண்டாம் அதிபதி நாலில் இருக்கார், அதுவும் ராகுசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார் அப்படின்னம்னாக்க உறவுகள் வந்து உங்களுக்குள்ள வேஷம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா நாலு கூட ஆற போகிறான், ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் செவ்வாயாக இருந்து அவர் நாலில் போய் இருக்கார். அவர் ராகு சாரத்துலேருந்து ராகு உங்கள் உங்கள் ராசியில் இருக்கார், சனி சாரம் பெற்ற தன்மையில். அப்படின்றப்ப உறவுகள் வந்து உங்களுக்கு நடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. அதாவது அவங்க வந்து உங்களை வந்து உங்கள்கிட்ட ஒரு மாதிரி நடப்பாங்க, உங்களை பற்றி இன்னொருத்தர்கிட்ட வேறு மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும். எப்போவுமே அவேர்னஸாக இருக்கிறதுன்றது நல்லது. விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்றாங்க. விழிப்புணர்வோடு இருக்கிறதுன்றது எவ்வளோ விஷயங்களை நல்லதாக இருக்கும் அப்படின்னம்னாக்கா, அதிகபட்சம் நீங்கள் அன்வான்ட் டாக்ஸ் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதும். அடுத்தவங்கள்ட்ட நம்பி ஒருத்தர்கிட்ட சொன்ன சொல்லால் நீங்கள் சிக்கலாகிறதுக்கான வாய்ப்போ, அல்லது அவங்க வந்து இப்படி சொன்னார் உங்களை பற்றி அப்படின்னு உங்களை ப்ளேம் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, இதனால் வேண்டாத விரோதங்கள் வேண்டாத குரோதங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து உங்கள் மேலே க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பா பார்த்துங்க. இந்த புரட்டாசி மாதம்ன்றது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சக்ஸஸான மாதம். இன்னொன்று பொருளாதாரம் அப்படின்றப்போ வண்டி வாகன சேர்க்கைன்றது எதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது கைமாற்றி விடுறதுல கூட ஏதாவது உங்களுக்கு காசு பணம் வாங்க வாங்குறதுக்கான, அப்போ கமிஷன் தரக ஒப்பந்தங்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் உங்களுக்கு சக்ஸஸ் போகிறோம். இந்த இடத்துல புதன் ஆறில் இருந்தால் கூட அவர் சுக்கரசாரம் தான் பெறாரு. சுக்கிரன் உங்களுக்கு மூணு எட்டு கூட மறைமுக ஆதாயங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறைமுக ஆதாயம்னாக்கா ஏதோ ஒரு நீங்கள் ஒரு கமிஷன் தரக ஒப்பந்தம்லாம் டேரெக்டு லாபம்னு பார்க்க முடியாது. இன்டெரக்டாக ஒரு விஷயத்தை முடிக்கிறோம், அதுக்கு பதிலாக பண்டமாற்று முறையில் இன்னொரு விஷயத்தை பெறுறோம், அதன் வழியும் உங்களுக்கு ஆதாயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இது எப்போயுமே எட்டு ஐந்து சம்மந்தப்படுறப்பவே இந்த இடத்துல ஐந்துன்றதும் அவர் ராகுசாரம் பெற்ற தன்மையில் இருக்குது. ராகு உங்கள் ராசியில் இருக்கார், எட்டு. அப்போ எப்போ பார்த்தாலும் நேர் வழி காட்டிலும் மறைமுகமான எண்ணங்கள், மறைமுகமான வழியில் தான் உங்களுடைய எண்ணங்கள் செல்லும். அதை நீங்கள் எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். அதுவும் யாரோட சேர்ந்துருக்காரு அப்படின்னம்னாக்க உங்களுக்கு ராசியாதிபதி அந்த கும்ப ராசியாதிபதியான சனியோட சேர்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு ஐந்து குடையும் பன்னெண்டு குடையும் சேர்ந்து பன்னெண்டில் இருக்கிறதுன்றது உங்களை புதுசாக எதுவுமே எண்ணங்களை நீங்கள் டெரைவ் பண்ணாதீங்க. அதிகபட்சம் நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு இனிஷியேட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அப்போ தொழில் முயற்சி பண்ணுறேன், அல்லது புதுசாக ஒரு ஏதாவது ஒரு அப்போ அதாவது ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னாங்கன்னா அதெல்லாம் கூட கொஞ்சம் தேக்கி வைங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி கெட்டு போனாலும் மறைஞ்சு போனாலும் உங்களுக்கு பெருசாக ஒரு சக்ஸஸ் கிடைக்காது. அல்லது எடுக்கிற முடிவுகள் போகாமல் அது வந்து ஒரு நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். எப்போயுமே ஜோதிடத்தை வந்து எப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெறும் பாசிட்டிவாகவே சொல்லிட்டு போகணும் அப்படின்றது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கிரகங்கள் வந்து எப்படி, நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கிரகங்கள் வந்து எப்படி மூவ்மெண்ட் இருக்குது, அந்த மூவ்மெண்ட் அடிப்படையில் உங்களுடைய எண்ணங்கள் எப்படி பிரதிபலிக்கும், உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி அமையும், அது இன்னொன்று உங்களுடைய பர்சனல் சார்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுனாக்கா அது கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா கோச்சாரம் அப்படின்றது அதிகபட்சம் ஒரு நூற்றுக்கு இருபது சதவீதத்துக்கு மக்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தி வரும். மற்றபடி ஏன்னாக்கா உங்களுடைய ஜனனச்சாட்டும் கோச்சார சாட்டும் ஒரே மாதிரி ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற. ஏன்னா உங்களுடைய ஜனச்சாட்லேயும் இதே இடத்துல தான் சந்திரன் இருப்பார், கோச்சாரத்துலேயும் உங்களுக்கு சந்திரனை பேஸ் பண்ணி தான் சொல்கிறோம். அப்படின்றப்ப அதோட வைப்ரேஷன் அதிகமாக, அந்த பலாபலன்கள் அதிகமாக பொருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நூற்றுக்கு எண்பது சதவீத மக்களுக்கு வந்து தோராயமான அளவுகள் அந்தந்த ஸ்டேஜில் அந்த ஏஜில் உங்களுக்கு பொருந்தி வரும். இந்த இடத்துல மாணவர்கள் அப்படின்றப்ப நாலு நாலு கூட ஆறில் இருக்கார், உங்களுக்கு அப்போ உயர்கல்வி அப்படின்றது தடைபடுறதுக்கான வாய்ப்போ அல்லது அதில் அரியர் உழுவுறதுக்கான வாய்ப்போ, ஏன்னா அவர் மூணு எட்டு கூடைய ச சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்கார். அப்போ நீங்கள் வந்து என்ன தான் முயற்சி பண்ணி என்ன தான் படிச்சுட்டு போனால் கூட அந்த இடம் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிறதுன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் ஒரு தேர்வுக்கு எழுத போகிறீங்க, அதாவது தகுதி தேர்வு எழுத போகிறீங்க அப்படின்னம்னாக்கா அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உயர்வு கல்வி பட தடைப்படுது, ஆனால் தகுதி தேர்வுன்றது சக்ஸஸ் ஆகுது. இது மாதிரி ஒன்று நெகட்டிவ் இருந்தால் ஒன்று பாசிட்டிவ் இருக்கும். நம்ம எது நெகட்டிவ் எது பாசிட்டிவ் அப்படின்றது தான் இந்த இடத்துல ஜோதிடம் உங்களுக்கு யூஸ் ஆகும். இதே இடத்துல ஏழாம் அதிபதி ஆறு, ஆறாம் அதிபதி ஏழு இருக்கிறது உங்களுக்குள்ள இருவருக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுன்றது பெருசாக ஆனால் கூட கூட யார் இருக்காரு அப்படின்னம்னா எட்டு கூடையும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காரு ஏழாம் இடத்துல. அடுத்தது அதில் ஆறாம் அதிபதியும் சேர்ந்துருக்காரு, அப்போ கேதுவும் இருக்கார். அப்போ நீங்கள் வந்து இந்த புரட்டாசி மாதன்றது நிச்சயமாக இந்த சூரியன் வந்து ஐப்பசி கடந்துருவார். அப்போ ஆறு கோடி எட்டு போனாலும் நல்லது தான், அது மாறிடும். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து ஸ்கிப் பண்ணிங்கன்னா போதும். அது ஒன் மந்த்துக்கு பெருசாக மேஜர் டிசிஷன், மேஜரான இதுதான் முடிவு, என்னுடைய லைஃப் அதில் இதை நான் செய்ய போகிறேன், இந்த மாதிரி எடுக்க போகிறேன், இந்த மாதிரி ஒரு டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம், வே அதாவது ஒரு வெளியே வர்றதுக்கான குடும்ப வாழ்க்கையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கலாம், பிஸ்னஸே நான் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு எண்ணமாக இருக்கலாம், அல்லது இந்த பிஸ்னஸை நான் தொடர வேணாம்னு நினைக்கிறேன், அல்லது இந்த பிஸ்னஸ்லேருந்து நான் வந்து கம்ப்ளீட்டாகவே, அல்லது இந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து நான் கம்ப்ளீட்டாக வெளியே போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு மேஜர் டிசிஷன் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த டைம்ன்றது அது எடுத்திங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான். ஏன்னா நீங்கள் வெளியே வந்த நேரம் அது நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து விட்டு போன நேரம் அது நல்லா மாறிடும். அப்படின்றப்ப இந்த ஒரு மாதன்றது நீங்கள் தள்ளி போட்டாலே போதும். அல்லது இந்த மாதம் பெருசாக நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணாமல் பெருசாக ஒரு இதுதான் இதுதான் என்னுடைய ஃப்யூச்சரை நான் டிசைன் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்னும் திருமண வாழ்க்கையை கூட சொல்லலாம். அதெல்லாம் கூட நீங்கள் இந்த இடத்துல எதிர், அதாவது பெருசாக எனக்கு இப்போ எடுக்கிற முடிவுகள் அப்படின்றது அனைத்தும் தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப நிதானமாக, ரொம்ப அதாவது என்னென்னா அன்றாட தேவைகளை மட்டும் டிசிஷன் எடுக்க தேவையில்லை. இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட போகிறோம், மத்தியானம் என்ன சாப்பிடுவோம், நை இரவு என்ன சாப்பிட போகிறோம்ன்ட்டு டிசிஷன் எடுக்க தேவையில்லை. அது எடுத்தாலும் அது மாறி போனாலும் இட்லிக்கு பதிலாக தோசை சாப்பிட்டாலும் தப்பு இல்லை. அதுபோல் என்னன்னாக்கா ஏதாவது உங்களை வந்து நீங்களாக அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய தன்மையில் ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்குனாக்கா அதை மட்டும் ரெகுலர் ஒர்க்கை மட்டும் கம்ப்ளீட்டாக நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. புதுசாக வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், பெரிய அளவில் ஒரு டிசைன் எடுக்க போகிறேன், பெரிய அளவில் நான் வந்து ஒரு என்னுடைய லைஃப்பில் நடக்க போகிற விஷயத்துக்கு இந்த மாதம் வந்து நான் ஒரு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்றது மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டா போதும். ஏன்னா இந்த அந்த Puratasi மாதன்றது நீங்கள் பெரிய முடிவுகள் அப்படின்றது பெருசாக எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிட்டுங்க. அதாவது டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, ப்ளஸ் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் ஆய்வு பண்ணணும், உங்களுடைய பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் தேடணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதகம் மீன்ஸு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய முக்கியமான கேள்விகள் ஏதாவது நீங்கள் இந்த வாய்ஸ் மெசேஜோ டைப் மெசேஜோ போடுங்க. போட்டிங்கனாக்கா எங்களுடைய கம்பெனிலேருந்தோ அல்லது நானும் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபார்மேட்டில் உங்களுக்கு பேமெண்ட் மோட் இருக்கோ அதை உங்களுக்கு யூஸபிள் இருக்கோ அதை வந்து நீங்கள் பே பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.